நான் சொன்னேன் இல்லைங்களா, ஷால் மாடல் ஷால் மாடல் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. சேர்ந்து ஒரே மாதிரி மூணு ட்ரெஸ் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு செம்மையான ஆஃபருங்க. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன், நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Madurai Tamizhachi. இன்னைக்கு நம்மளோட மதுரை தமிழச்சி சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. ஸோ பொங்கல் வரப்போகுது. அண்ட் அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ் நிறைய வரப்போகுதுங்க. உங்களுக்காக new year and Pongal special ஆஃபரா வேற லெவல் ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ஹோல்சேல் சப்ளை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சப்ளை யூனிட்டுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். ஃபரிதா கார்மெண்ட்ஸ். இங்க நீங்க வரணும் அப்படின்னா மதுரை விளக்குத்தூண் வந்துருங்க. விளக்குத்தூண்ல நேரா வந்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அடையார் ஆனந்த பவன் ஹோட்டல் இருக்கும். அடையார் ஆனந்த பவன் ஹோட்டலுக்கு பக்கத்துல உங்களுக்கு அன்னை கார்மெண்ட்ஸோட மாடியில நம்மளுடைய ஃபரிதா கார்மெண்ட்ஸ் லொகேட் ஆயிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏ டு ஜெட் பட்டுப்பாவோட சட்டை, குழந்தைகளுக்கான பட்டுப்பாவோட சட்டை அண்ட் வேஷ்டி சட்டை ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்களாலே உற்பத்தி செஞ்சு எல்லாமே wholesale supply all over India கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸை வாங்க வீடியோல பார்க்கலாம். பிறந்த குழந்தை ஜீரோ சைஸ்ல இருந்து பார்ன் பேபில இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாச குழந்தை, ஆறு வயசு குழந்தை வரைக்கும் பட்டுப்பாவோட சட்டையில எக்ஸ்க்ளூசிவ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. நல்ல நம்பர் ஒன் குவாலிட்டியா சூப்பரா தயாரிச்சு நல்ல ஒரு ஹைஃபையான சில்க் மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன், நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. நம்ம ஹோல்சேல் சப்ளை அப்படின்றதுனால நிறைய ஐட்டம்ஸ்க்கு ரேட்லாம் சொல்ல முடியாது. நான் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்ல சில வெரைட்டிஸை காமிக்கிறேன். நீங்க நேர்ல வந்து பாருங்க. இல்ல வீடியோ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மூணு பசங்க இருக்காங்க, இல்ல வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியா சேர்ந்து ஒரே மாதிரி மூணு ட்ரெஸ் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு செம்மையான ஆஃபருங்க. எல்லா சைஸ்லயுமே ஒரே கலர் அண்ட் டிசைன்ல எல்லா வெரைட்டிஸ்லயும் பட்டுப்பாவாடை சட்டைங்க கிடைக்குது. ஸோ இப்போ இது பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆரி மாடல் நான் எடுத்து வச்சிருக்கேன். நல்ல அழகான ஒரு பப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஹைஃபையான நம்பர் ஒன் குவாலிட்டி சில்க் மெட்டீரியல்ல ஃபுல்லா பீட்ஸ் வச்சு ஆரி டிசைன்ஸ் பண்ணி காப்பர் ஃபினிஷ்ல ஜரி போட்டு உங்களுக்கு பாவாடையும் கொடுத்துருக்காங்க. இதுல மூணு சைசஸ் இருக்குது. ஸோ ஒரு ஆறு மாச குழந்தை, ஒரு ரெண்டு வயசு குழந்தை அண்ட் வந்து ஒரு பத்து வயசு குழந்தை போட்டுக்கிற மாதிரி. இந்த மாதிரி நீங்க எந்த சைஸ்ல வேணாலும் ஒரே கலர்ல ஒரே டிசைன்ல மிக்ஸ் அண்ட் மேட்சா நீங்க பட்டு பாவாடை சட்டை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஹோல்சேல்ல வாங்கக்கூடிய நபர்கள் மினிமம் த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். வீடியோ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீடைல்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. கடைக்கு நேரடியா வந்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, கலெக்ஷன்ஸ் அள்ளி குமிச்சு வச்சிருக்காங்க. பட்டு பாவாடையில இருந்து உங்களுக்கு Calcutta item, Bombay item, Ahmedabad item எல்லாமே கிட்ஸ்ல கிடைக்குது. Shawl model, saree model, aari model, இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய செலிபிரிட்டி ட்ரெண்டிங் மாடல்ஸ் எல்லாத்துலயுமே நம்ம ஃபரிதா கார்மெண்ட்ஸ்ல பட்டு பாவாடை சட்டை மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் நீங்க இப்போ special design and order place பண்ணீங்கன்னா பல்க் ஆர்டர் அப்படிங்கும் போது உங்களுக்கு அதையுமே அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான விஷயங்கள் எல்லாமே இங்க நம்ம ஃபரிதா கார்மெண்ட்ஸ்ல அவைலபிளா இருக்குது. ஹோல்சேல் எடுக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்ல ஹைஃபையான குவாலிட்டியில சப்ளை ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. டிசைன்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இது மட்டும் கிடையாது, இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், டிசைன்ஸ், மாடல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம வீடியோல எல்லாத்தையும் ஹோல்சேல் ஐட்டம்ஸை நம்ம வந்து அப்படியே பார்த்துடலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஷால் மாடல் ஷால் மாடல் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க, சூப்பரா இருக்குது. ஸோ இதுலயே வந்துட்டு நிறைய ஸ்லீவ் ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து பப் ஸ்லீவ் இருக்கு இல்லையா, இதுலயே த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் இருக்குது. அண்ட் வேற கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. இதுல வந்து கலர் பீட் வச்சிருக்காங்க. இதுலயே ஹெவி ஆரி பீட்ஸ் ஒர்க் கூடயும் இருக்குது.
எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதுங்க. இது பிங்க் ஜரி ஃபினிஷ்ல இருக்கு பாருங்க. இதுலயே வந்து green zari, gold zari, copper zari எல்லா ஜரி வெரைட்டிஸும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஷால் மாடல் இந்த சைஸ் மட்டும் கிடையாது, எல்லா சைஸுமே உங்களுக்கு கிடைக்குதுங்க. Kerala style traditional trending models எல்லாமே நிறைய எக்கச்சக்கமா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பதினாலு வயசு பதினஞ்சு வயசு வரைக்குமே உங்களுக்கு கேரளா கலெக்ஷன்ஸ்ல ஏ டு ஜெட் என்ன பட்டு பாவாடை சட்டை வெரைட்டி வேணுமோ அது எல்லாமே கிடைக்குதுங்க. இதுலேயே வந்து ஃபினிஷ் வந்து கோல்டு ஃபினிஷ் இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்டிக் ஃபினிஷா இருக்கு. அதுலேயே காப்பர் ஃபினிஷ் இருக்கு. அதுலேயே கிரீன் ஜெரி, பிங்க் ஜெரி எல்லா கலெக்ஷன்ஸுமே கிடைச்சிட்டு இருக்குது உங்களுக்கு. ரொம்ப சிம்பிளா நீட்டா வேணும், ஒரு சின்ன ஸ்டோன் ஒர்க் வச்சது போதும் அப்படின்றவங்களுக்கும் இருக்கு. இதுலேயே ஹெவி டைப் வேணும் அப்படின்னாலும் இருக்கு. ஏ டு ஜெட் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி நீங்க இப்போ ஏதாச்சும் கேரளா பீப்புள்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஓணம் ஃபெஸ்டிவல் சம்திங் எதுக்காவது ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா கூட உங்களுக்கு ஃபுல்லாவே ரெடி பண்ணணும் இந்த சைஸ் இந்த ஐட்டம்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா சப்ளை ஆல் ஓவர் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ அடுத்து நம்ம பொங்கல் கலெக்ஷனை பார்ப்போம். சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்துட்டே வரோம். இது எல்லாமே பொங்கல் கலெக்ஷன். இதெல்லாம் சின்ன சைஸுங்க. இப்போ வந்து ஒரு மூணு மாச குழந்தை ஆறு மாச குழந்தைங்களாம் ரொம்பவே ஆப்டா இருக்கும். இதுலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ நீங்க யோசிப்பீங்க குத்துமோ என்னமோ ஏதோன்னு, அப்படிலாம் கிடையாது. நல்லா வந்து உள்ள உங்களுக்கு cotton lining and overlock stitching எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கனால ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு காப்பர் ஃபினிஷ்ல ஒரு அழகான ஆரி ஒர்க் போட்டு நல்ல பீட்ஸ்லாம் வச்சு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்பிளா வேணும் பட் ஹெவியான ஆரி ஒர்க் வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு யூனிக் கலெக்ஷன் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஹோல்சேல்ல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ நம்ம எல்லா வீடியோலும் பார்க்குற மாதிரி தான் எல்லா கலெக்ஷனும் நம்மளால காமிக்க முடியாது. ஹோல்சேல்ல சில ஐட்டம்ஸ் மட்டும் தான் காமிக்க முடியும். அண்ட் நீங்களும் இப்பெல்லாம் பெரிய வீடியோஸ் போட்டால் பார்க்க மாட்டேங்கிறீங்க இல்லையா? அதனால நம்ம வந்து ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸாக ஹைஃபை கலெக்ஷன்ஸாக காமிச்சிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நெக் டிசைன் பேட்டர்ன். ஸோ இதுல வந்து you cut போட்டிருக்காங்க. இந்த யூ மட்டும் கிடையாது, இதுலேயே வந்து ஸ்டார் வரும், எல்லாமே வரும். எது வேணுமோ நீங்க வந்து எடுத்துக்கலாம். இதை பாருங்க, ஃபுல்லா அழகான வந்து ஒரு காப்பர் ஜெரி ஃபினிஷ்ல ஒயிட் ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலயே வந்து நல்ல அழகான பீடு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே சூப்பரா இருக்கு. சைசஸ் எல்லா சைசஸும் இருக்கு. இப்போ நீங்க ஹோல்சேலா எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அப்படியே ஒரு செட்டா எடுக்கணும். செட்ல வந்து ஒரு ஆறு ஏழு பீசஸ் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைசஸ்லாம் வந்துருங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு நீங்க கட்டா எடுக்கும் போதுமே உங்களுக்கு பெனிஃபிட் தான். நீங்க ஒரே மாதிரி கலர்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யூனிஃபார்ம் பீசஸ் என்னோட கடையில நல்லா போகும்னா இந்த மாதிரி யூனிஃபார்ம் செட் கலெக்ஷன்ஸை நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே கலரு, சைஸ் மட்டும் வேற வேற, டிசைனுமே வந்து ஒரே மாதிரி வரும். இந்த கட்லேயே ஒரு சில இதுல வந்து பாத்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் மட்டும் கொஞ்சம் மாறி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸோ நீங்க எடுக்கிற கட்டை பொறுத்து உங்களுக்கு வேண்டதை சூஸ் பண்ணிக்கலாம். எவர் கிரீன் லாவெண்டர் கலெக்ஷன்ல நிறைய வெரைட்டிஸும் ஸ்பெஷல் லாவெண்டர் கலெக்ஷனும் இங்க கிடைக்குது. கிறிஸ்மஸ் கலெக்ஷன் அப்போ வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா போய் முடிஞ்சாச்சு. அடுத்ததான் நியூ இயர்க்கான ஸ்பெஷல் இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஃபேன்சி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம ஃபரிதால இறக்கியிருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனுவல் டே, ஸ்கூல் ஆனுவல் டேஸுக்கு பல்க் பல்க் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. குக் கிராமத்துல இருந்து கூட இவங்க கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கா இருந்தாலும் சரி பொண்ணுங்களுக்கா இருந்தாலும் சரி ஆனுவல் டேஸ்க்கு கவுன்ஸ் அண்ட் ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே சப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க.
ரொம்ப அருமையான வெரைட்டியா இருக்கு, கலெக்ஷனா இருக்கு. கவுன்ஸ் கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு யூகேஜி எல்கேஜி படிக்கிற குழந்தைங்க, ப்ரீகேஜி குழந்தைங்கள்ல இருந்து உங்களுக்கு ஃபோர்டீன் இயர்ஸ் வரைக்கும் ஸ்பெஷல் வெரைட்டி வேற லெவல் கலெக்ஷன் எல்லாமே ஆனுவலுக்குன்னு ஸ்பெஷலா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நூறு பீஸ் கேட்டாலும் உங்களுக்கு ஹோல்சேல் விலையில, ஹோல்சேல் விலை அப்படின்றத விட டீலர் விலையில நீங்க வந்து எடுத்துக்கலாம். So A to Z collections எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லாவே வந்து ஒரே கலர்ல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்க வீடியோ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்ல அப்படின்னாக்கா டேரக்டா ஃபரிதா கார்மெண்ட்ஸ் வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, சோலி, மிடி, சுடி, அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ghagra, lehengas, A to Z varieties, fancy western collection எல்லாமே இருக்கு. பசங்களுக்கும் இருக்கு அண்ட் பொண்ணுங்களுக்கு வேற லெவல்ல இருக்கு. பசங்க குட்டி பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம வீடியோல காமிச்சிருக்கோம், அதுவும் இருக்கு. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் இங்க வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே, பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் நூத்தி ஒன்பது ரூபா, ஜஸ்ட் ஒன் not nine ருபீஸ்ல இருந்தே கிடைச்சிட்டு இருக்குங்க. உங்களுக்கு இருபத்தெட்டு சைஸ்ல இருந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தாறு சைஸ் வரைக்குமே கிடைக்குது. Velvet blouse, aari blouse, silk cotton blouse, cotton blouse, அது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான வெரைட்டிஸ்ல ரெகுலர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு டிப் டாப்பு, ஃபுல் வாயில் எல்லா பிளவுஸுமே இருக்கு உங்களுக்கு. A to Z readymade items இங்க கிடைக்குது. ஜஸ்ட் நூத்தி ஒன்பது, ஒன் not நைன்ல இருந்து கிடைக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜெக்கார்டு சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு ஹெவியான silk cotton blouse, full voile blouse. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஃபுல் வாயில் ஐட்டம். ஃபுல் வாயிலே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஷைனிங் ஷேடா இருக்கக்கூடியது. இப்போ நல்லா நியூவா வந்து நிறைய துணி ஃபுல் வாயில வந்து வித்தியாச வித்தியாசமா வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இங்க கிடைக்குது. அண்ட் சில்க் காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. காட்டன் வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே லைனிங் ஓவர்லாக்கு அண்ட் பின்னாடி வந்து சில ஐட்டம்ஸ்லாம் நாட்டும் வச்சு வந்துருதுங்க. இங்க நீங்க வந்து ஹோல்சேல் சப்ளைக்கு ஃபுல்லா ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் எத்தனை பீசஸ்னாலும் தச்சு கொடுத்துருவாங்க. என்ன டிசைன் சொல்றீங்களோ, இப்போ வந்து பஃப் கை வேணும், இல்லை இந்த மாதிரி வேணும், அந்த மாதிரி வேணும், இல்லை சம்திங் வந்து ஏதாச்சும் நீங்க சேல்ஸ் பண்றீங்க, உங்களுக்கு வந்து ப்ரீ ஆர்டர் பேசிஸ்ல நீங்க கொடுக்கும்போது ஏ டு ஜெட் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஃபுல் வாயில எல்லா கலர்ஸுமே இருக்குது. கலர் சார்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நூறு கலர் சார்ட்ஸ் பிட்ல நீங்க எப்படி வாங்குவீங்க அதே மாதிரி தான் எல்லாமே இருக்குது. நூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து கிடைக்குது. ஹெவியான பிளவுஸ் ஐட்டம்ஸ், இப்போ சில்க் காட்டன், ஆரி ஐட்டம்ஸ் எல்லாமே வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து கிடைக்குதுங்க. ஸ்ரவானி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குதுங்க. இப்போ நீங்க வந்து ஃபங்க்ஷனுக்கு, ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு, ஒரு மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு, இல்ல ஹால்டிக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய ஸ்ரவானிஸ் இப்போ மூவ் ஆகுது. ஜீரோ சைஸ்ல இருந்து உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ல இருந்து ஜீரோ சைஸ்ல இருந்து உங்களுக்கு சிக்ஸ் இயர்ஸ் சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்குமே ஸ்ரவானி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு. அதனால கோட் ஷூட் மாடல்லாம் நிறைய ட்ரெண்டிங்கா கொடுத்துட்டு இருக்காங்க. டிசைன்ஸ்லாம் வேற லெவல்ல இருக்கும். ஆனா ரேட் ரொம்ப சீப்பு தாங்க. வெறும் இரநூத்தொம்பது ரூபாயில இருந்தே கோட் கலெக்ஷன் ஸ்ரவானி எல்லாம் கூட இங்க கிடைக்குது.
பசங்களுக்கான கலெக்ஷன், பாய்ஸ்க்கான கலெக்ஷன், கேர்ள்ஸ்க்கான கலெக்ஷன் எல்லாமே இருக்குங்க. பாய்ஸ் கேர்ள்ஸுக்கு ரெகுலர் யூஸ்க்கு நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். அண்ட் இப்போ பாக்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் வியர், ஒரு ஆனுவல் ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ செட் டு செட் கலெக்ஷன்ஸ்ல இந்த மாதிரி வெஸ்டர்ன் வெரைட்டி உங்களுக்கு ஓவர் கோட் டைப்ல வித் கார்கோ ஜீன் பேண்டோட டிஷர்ட் ஓவர் கோட்டோட இருக்குது. ஃபுல் பிரிண்டட் டைப்ல எல்லாமே உங்களுக்கு வந்து பொண்ணுங்களுக்கு என்ன ரேட்டோ அதே மாதிரி தான் த்ரீ டபுள் நைன்ல இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வரைக்கும் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு.
இப்போ பாருங்க, கோட் டைப்பு, கோட் வெரைட்டிஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு காட்டன் கோட் வேணுமா, உள்ள டிஷர்ட்டோட இந்த மாதிரி ரொம்ப அழகான மாடல்ஸ். ஆனால் அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெல்வெட் கோட், அப்புறம் இன்னும் ஹைஃபையான கோட்டு, இல்லை ஃபங்க்ஷன் வியர் கோட் வேணும் அப்படின்னா எது வேணும் அப்படின்னாலும் இருக்குதுங்க. எக்கச்சக்கமான எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, உங்களுக்கு பாக்ஸில் நான் வந்து காமிக்கிறேன். கோட் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பாக்ஸில் காமிக்கிறேன். So piece to piece supply உங்களுக்கு இருக்குது, பேல் டு பேல் சப்ளை இருக்குது. ஒரே கலரில் பத்து பீஸ் வேணாலும் உடனே நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓவர் கோட்டு ப்ளஸ் வந்து டிஷர்ட்டோட உங்களுக்கு கலெக்ஷன் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வித் டை கலெக்ஷன் எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே பீஸ்லேயே உங்களுக்கு பிளாக் டிஷர்ட் போட்ட ஒரு ஐட்டம் இது. இது பாருங்க, செம்மையா இருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு இந்த பழைய காலத்து படத்துல ஒரு இங்கிலீஷ்காரங்களா இருந்தா ஒருத்தர் எப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரியான ட்ரெஸ். இப்போ கிட்ட ஒரு ட்ராமா வந்து நீங்க ஸ்கூல்ல போடுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க தேடுறவங்களுக்கு இது ரொம்ப ஆப்டான ஒரு சூப்பர் பெல்லி கலெக்ஷன்ஸ், அந்த பெல்ட் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இங்கிலீஷ் ஸ்டைல் கலெக்ஷனாக இருக்கும். இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. சட்டை கலர் நிறையா இருக்குது, பேண்ட் கலரும் மாறி மாறி வரும். எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். கோட் பார்த்தீங்களா, நிறைய வெரைட்டி இருக்குது. நம்ம ஒரு கோட்டை பார்த்தோம் இல்லையா, அதுல இன்னொரு ஒரு வெரைட்டி சூப்பராக இருக்கா. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கோட்டில் நிறைய கிடைக்குது. எது வேணாலும் நீங்கள் வாங்கி இப்போ பார்த்தோம் இல்லையா, இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பர் கலர் நான் காமிக்கிறேன். செம்மையாக இருக்கும் அந்த கலரு, லாவெண்டருங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஃபேமிலியாக லாவெண்டர் கலர் போடணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கலரை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம், சூஸ் பண்ணலாம். ஏன்னா லாவெண்டர் இப்போ நல்லா போயிட்டு இருக்குது, செம்மையாக இருக்கா. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே ட்ரிபிள் நைன்குள்ளே தான். குழந்தைங்களுக்கான ஷெர்வானி கலெக்ஷன்ஸ் எல்லா சைஸும் இருக்குது உங்களுக்கு. ஸோ எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரே கலரில் பத்து பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். யூனிஃபார்ம் செட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஷெர்வானியில் இன்னொரு கலர் நான் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான க்ரீன் பேஸ், ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஷெர்வானியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது மட்டும் கிடையாது, டிசைன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஷெர்வானி ஏ டு ஜெட் வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு. எந்த ஐட்டம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கான ஐட்டம்ஸ்ல எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது,
நிறைய இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து ஃபேன்சியா வேணா ஃபேன்சியா எடுத்துக்கலாம், இல்ல ட்ரெடிஷ்னலா வேணா ட்ரெடிஷ்னலா எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து ஷூட் செம்மையா கொடுத்துருக்காங்க. நல்லா அதோட பேஸ் நல்லா கான்ட்ராஸ்ட் பேஸா, அதே லைட் கலர் பேஸா, சேம் டு சேம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஆன்லைன் ஆர்டரும் பிளேஸ் பண்ணிக்கலாம் வர முடியலன்னா.
எந்த ஐட்டம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான். வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி எக்ஸாக்ட் ப்ரைஸ் என்னவோ அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெஸ்டர்ன்லாம் பார்த்தோம் இல்லையா, நிறைய காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பட் வீடியோ வந்துட்டு ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கு, டைமிங் இல்லை, கஸ்டமர் வந்துட்டு இருக்கனால நிறைய காமிக்க முடியல. இப்போ பாருங்க, ஃபுல் வெஸ்டர்ன் ரெடி ஸ்டாக் அவைலபிலிட்டியில் இருக்குது. அண்ட் கவுன்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஏ டு இசட் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இங்கே கிடைக்குது. எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபுல்லாக பவுச் டு பவுச் சப்ளை தான். எல்லாமே ஃபுல்லாக வச்சுருக்காங்க. எல்லா சைஸ்லேயும் கிடைக்குது, எல்லாமும் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் வியர் இருக்குது உங்களுக்கு, டீச்சர்ஸுக்கான ஸ்டாஃப் சாரீஸ், அதாவது யூனிஃபார்ம் சாரீஸ் இருக்குது, ஓவர் கோட் இருக்குது, டீச்சர்ஸ்க்கான ஓவர் கோட் இருக்குது. என்னென்னா ஒரு ஸ்கூலுக்கு தேவையோ, ஸ்கூலில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு தேவையோ அத்தனையுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஃபரிதா கார்மெண்ட்ஸை டேரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாக வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே கொட்டி கிடக்குது. ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து பர்ச்சேஸ் விசிட் பண்ணுங்க. பாய் மக்களே, இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.